ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஸ்விஸ் ரோல் கேக்கு தான் பண்ண போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா பட்டர் க்ரீமுக்குள்ளே ஸ்பாஞ்ச் பைனாப்பிள் ஃப்ளேவரில் உள்ளது. பைனாப்பிள் எசன்ஸ் ஊற்றின ஸ்பாஞ்ச். இதுக்குள்ளே கேக் வீடியோ, இந்த ஸ்பாஞ்ச் எப்படி அடிக்கணும் அப்படிங்கிற வீடியோ நம்ம சேனலில் ஆல்ரெடி அப்லோட் பண்ணிட்டோம். உள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் ரெசிபி கொடுத்துருவோம், பார்த்து நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வந்து நம்ம இந்த ஸ்பாஞ்சில் வந்து ஒரு சிக்ஸ் லேயர் நம்ம ஒரே மாதிரி கட் பண்ணி எடுத்து அதில் வந்து நம்ம ஒவ்வொரு ஃப்ளேவர் க்ரெஷ் ஆட் பண்ணி நம்ம ரோல் பண்ணி வைக்க போகிறோம். இந்த கேக் வந்து ரொம்ப இந்த சின்ன சின்ன குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இதோட டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஓகே, நம்ம இந்த ஸ்விஸ் ரோல் கேக்கு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம கேக்கோட டாப்பை வந்து செதுக்கிடலாம். செதுக்கி நம்ம தனியாக எடுத்துடலாம். கேக்கு வந்து எப்போவுமே கரெக்டாக ஈவனாக இருக்கணும். அதனால் நம்ம இந்த மாதிரி செதுக்கிடலாம். இந்த நாலு பகுதியிலுமே நீங்கள் வந்து லைட்டாக ட்ரிம் பண்ணிக்கோங்க. இதுலேயும் வந்து நம்ம மேலே டாப்பில் வந்து ட்ரிம் பண்ணிக்கோங்க. ஓகே, இப்போ வந்து நம்ம லேயர் எடுக்க போகிறோம். லேயர் வந்து ஈவனாக ஒரே மாதிரி இருக்கணும். ஒரு பக்கம் வந்து கொஞ்சம் அதிகமாகவோ ஒரு பக்கம் மெல்லிசாவோ இருக்கக்கூடாது. அப்படி வந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்து இந்த ரோல் கேக் வந்து ஷேப் வந்து கரெக்டாக வராது. இப்போ நம்ம எப்படி எடுக்கணும் பாருங்கள்.
இப்போ நம்ம ஒரு லேயர் எடுத்தாச்சு. ஒரு லேயரோட கணம் வந்து இவ்வளோ தான் இருக்கும் பாருங்கள். இதை வந்து எடுக்கிறது வந்து உங்களுக்கு ஸ்டார்டிங் ஸ்டேஜில் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். கொஞ்சம் கேக்கு உடைய வாய்ப்பு இருக்குது, பிய்ய வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம வந்து கொஞ்சம் பொறுமையாக எடுத்துக்கலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள். இப்போ இந்த கார்னரில் பிடிச்சிட்டு லைட்டாக நீங்கள் கையை உள்ள வரைக்கும் முடிஞ்சு உள்ளே விட்டுருங்க. உள்ள விட்டுட்டு அப்படியே எடுத்து மெதுவாக இப்படி வச்சுருங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம இந்த லேயர் கட் பண்ணி முடிச்ச பிறகு இந்த மட்டம் வந்து கரெக்டாக இருக்குது பாருங்கள். அப்போ நம்ம கரெக்டாக வெட்டிக்கணும்னு அர்த்தம். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்படி நம்ம அறுக்கும்போது வந்து கரெக்டான ஸ்ட்ரென்த்தில் நம்ம கத்தியை பிடிச்சி அறுக்கணும். இப்போ நம்ம ரெண்டாவது லேயரும் கட் பண்ணியாச்சு. இதையும் நம்ம அதே மாதிரி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து மூணாவது லேயரையும் கட் பண்ணியாச்சு. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு. நம்ம ஆறு லேயர் தான் பிளான் பண்ணியிருந்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு லேயர் கிடச்சிருக்கு. அப்போ நம்ம ஏழு லேயர் எடுத்திருக்கோம். இப்போ வந்து இந்த இந்த கடைசி லேயர் மட்டும் கொஞ்சம் தடிசாக இருக்கும். நம்ம என்ன பண்ணணும்னா இதை அப்படி நம்ம மாற்றி போடணும். மாற்றி போட்டுட்டு இந்த கேக்கோட கார்னரில் உள்ள லைட்டாக இந்த ப்ரௌன் கலரில் இருக்குது பார்த்தீங்களா, அதை மட்டும் நம்ம செதுக்கி எடுத்துடணும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஒரே மாதிரி ஏழு லேயர் நம்ம கேக்கு லேயர் எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த கேக்கை வந்து ரோல் பண்ணி வைக்கிறதுக்கு நம்ம பட்டர் பேப்பரில் வந்து ரோல் பண்ணி வைக்கணும். அதனால் நம்ம பட்டர் சீட்டை வந்து கட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ஃபுல் சீட்டு. இதில் வந்து ஒரு நாலு சீட்டு இருக்குது. ஓகே, ஃபஸ்ட்டு நம்ம இதில் வந்து ஒரு சீட்டை மட்டும் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு நம்ம கேக் வந்து எப்படி பண்ணுறதுன்னு பாருங்கள். நீங்கள் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த கேக் வந்து நல்லா ஸ்பீடாக மூவ்மெண்ட் ஆகும். ஃபஸ்ட்டு நம்ம இந்த ஒரு லேயர் எடுத்தாச்சு. ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் இந்த ஒரு லேயரை எடுத்துகிட்டு நீங்கள் வச்சிடலாம். இப்போ நம்மளுக்கு வந்து ஸ்பாஞ்ச் வந்து நல்லா சாஃப்டாக இருக்குது. அதனால் ரோல் பண்ணதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ ஒருவேளை உங்களுக்கு வந்து ரோல் பண்ணும்போது உடையுது அந்த மாதிரி நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து ஒரு சின்ன பைப்பை வச்சு நீங்கள் லைட்டாக அழுத்திக்கிடணும். அதாவது எந்த மாதிரின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பைப்பை எடுத்து நீங்கள் லைட்டாக நீங்கள் இப்படி நீங்கள் தேய்ச்சி விட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த உடையாமல் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஓகே, ஃபஸ்ட்டு வந்து நம்ம பைனாப்பிள் ஃப்ளேவர் கிறிஸ்டை வந்து நம்ம லேயரில் கொடுத்துக்கலாம். இப்போ இந்த க்ரஸ்ஸை தான் வந்து நம்ம வந்து ஃபுல்லாக எல்லா பகுதியிலும் நம்ம கொடுக்கணும். இப்போ இதோட கலரும் வந்து நம்மளுக்கு எல்லோ கலரில் கிடச்சிருக்கு. அதே மாதிரி நம்ம ஒவ்வொரு ஃப்ளேவராக நம்ம ரோல் பண்ணி வைக்கும்போது வச்சுட்டு நம்ம லாஸ்ட்டாக ஃபைனலாக எல்லாத்தையுமே ஸ்லைஸ் பண்ணி நம்ம ஒரு பாக்ஸில் வந்து எல்லா கலர்லேயும் ஒரு ரெண்டு ரெண்டு கேக்கு வச்சு நம்ம வச்சோம்னா ஒரு மல்டி கலரில் பார்க்கறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்கும். கேக் வந்து ஃபஸ்ட்டு மெயினாக என்னென்னு பார்த்தீங்கன்னா நல்லா சாப்பிட்றதுக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு ஃப்ளேவர் வந்து நல்லா ரிச்சாக கிடைக்கும். இப்போ வந்து நம்ம ஃபுல்லாக பண்ணியாச்சு. இப்போ வந்து இதை ரோல் பண்ணணும் எப்படின்னு பாருங்கள்.
இப்போ நான் வந்து நம்ம கேக் பீஸ் கேக் வைக்கக்கூடிய வந்து பிளேட்டை எடுத்திருக்கேன் ரோல் பண்ணதுக்கு. உங்களுக்கு இந்த மாதிரி இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து நம்ம கேக் போர்டு, அதாவது ரெண்டு கிலோ போர்டு மூணு கிலோ கேக் போர்டு இருக்கும், அதை எடுத்துக்கலாம். அதுவுமே இல்லைன்னா நீங்கள் வந்து நம்ம கேலண்டரை அந்த மாதிரி பறிச்ச அட்டை அந்த மாதிரி வச்சு நீங்கள் ரோல் பண்ணிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம எப்படி ரோல் பண்ணணும்னு பாருங்கள். ஃபஸ்ட் இந்த பேப்பரை நீங்கள் லைட்டாக அந்த கார் இந்த கேப்பை நீங்கள் கொடுத்துக்கோங்க. அதாவது இந்த மாதிரி டிஸ்டன்ஸ் நீங்கள் எடுத்துக்கிட்டு இதை வந்து நீங்கள் இப்படி பிடிச்சிக்கிட்டு ஃபஸ்ட்டு வந்து நல்லா ரொம்ப ஷார்ட்டாக வந்து நீங்கள் வந்து ரோல் ஒரு ரோல் பண்ணிக்கோங்க. வச்சுட்டு அப்படியே நீங்கள் வந்து இந்த சீட்டை வந்து அப்படியே ரோல் பண்ணிங்கன்னா நம்மளோட கேக்கும் வந்து அப்படியே ரோல் ஆயிரும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி இந்த சீட் ரெண்டு சீட்டையும் சேர்த்து எடுத்துகிட்டு அப்படியே நம்ம பக்கம் மாற்றி போட்டுக்கோங்க. மாற்றி போட்டுட்டு இப்படி வச்சுக்கோங்க. இப்படி வச்சுட்டு நீங்கள் இந்த போர்டை வச்சு லைட்டாக நீங்கள் அழுத்துனீங்கன்னா அது ரோலிங் ஆயிரும். இந்த மாதிரி நீங்கள் லைட்டாக ரோல் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அழுத்தும் போது நம்மளுக்கு அந்த க்ரெஸ்ஸோட எல்லாமே வந்து கேக்கோட எல்லாம் ஒட்டிக்கிட்டு நம்மளுக்கு பிரியாமல் இருக்கும். இப்போ ஃபைனலாக இந்த மாதிரி ரோல் பண்ணிடணும் தான். இப்போ பார்த்தீங்களா உங்களுக்கு தெரியும், நல்லா ரோல் ஆயிடுச்சு. நல்லா நெருக்கமாக கேப் இல்லாமல் நல்லா ரோல் ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ இதே மாதிரி நம்ம ஒவ்வொரு ஃப்ளேவராக ரோல் பண்ணணும். ரோல் பண்ணி முடித்து நம்ம வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படியே வச்சுக்கலாம். அப்படி இல்லை நீங்கள் ஃப்ரீசரில் கூட வச்சுக்கலாம், நல்லா செட் ஆயிரும். கட் பண்ணும்போது ஃபினிஷிங்காக கட் பண்ணால் ஈஸியாக இருக்கும். கேக் வந்து உதிராமல் நம்மளுக்கு வந்து பல்லு ஃப்ரீசரில் வச்சிங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி பல்லு கத்தி இல்லாமல் நார்மல் நம்ம வெஜிடபிள் கத்தி இருக்கலாம், வெஜிடபிள் கட் பண்ணி கத்தி அதை வச்சு கட் பண்ணிங்கனாலே அது கேக் வந்து ஃப்ரீசரில் வைக்கும்போது என்ன ஆகும்னா நல்லா ஹார்டாயிரும். ஹார்டாகும்போது நம்மளை கட் பண்ணும்போது ஃபினிஷிங்காக இருக்கும், கேக்கு உதிராமல் இருக்கும், பார்க்க ரொம்ப நீட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ரெண்டாவது ஃபஸ்ட்டு வந்து பைனாப்பிள் ஃப்ளேவர் கொடுத்தாச்சு. ரெண்டாவது நம்ம கிவி ஃப்ளேவர் க்ரெஸ் கொடுத்துடலாம். நம்மளுக்கு பாட்டில் வந்து காலி ஆகிடுச்சு, அதனால தான் நான் வந்து இந்த மாதிரி உதறுதேன். அப்போ தான் அது வெளியே வரும்.
இப்போ நம்ம ரெண்டாவது வந்து கிவி ஃப்ளேவர் கேக்கு வந்து நம்மளுக்கு க்ரீன் கலரில் கிடச்சிரும். இப்போ நம்ம ரெண்டு கலர் வந்து கிடச்சிட்டு, எல்லோவும் க்ரீனும் கிடச்சிட்டு, நம்ம ஸ்ட்ராபெரி, பிளாக் கரண்ட்டு, ஆரஞ்சு அந்த மாதிரி பண்ணும்போது நம்மளுக்கு கலர்ஃபுல்லாக கேக்கும் அழகாக இருக்கும். ஓகே, இப்போ நம்ம கிவி க்ரெஷ்ஷை வந்து லேயர் ஃபுல்லாக அப்ளை பண்ணியாச்சு. இதில் மெயினாக என்னென்னா க்ரீம் எதுவுமே ஆட் பண்ணக்கூடாது, ஃபுல்லாக க்ரஷ்ஷு தான் இருக்கணும். இப்போ அதே மாதிரி நம்ம ரோல் பண்ணிடலாம். இப்போ நம்ம ரோல் பண்ணி வச்சு பாருங்கள். நம்ம லேயர் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஈவனாக எல்லா லேயரும் ஒரே மாதிரி எடுக்கணும். நம்ம அப்போ தான் வந்து ஒரு பாக்ஸில் அந்த கேக் அடுக்கும் போதும் ஷேப்பு அதோட ஷேப்பு வந்து ஒரே ஷேப்பில் இருக்கும், பார்க்கவும் நீட்டாக இருக்கும். இப்போ வந்து ஆரஞ்சு கலர் எடுத்துருக்கேன். ஆரஞ்சு ஃப்ளேவர் க்ரஷ்ஷு நம்ம வந்து லேயரில் இந்த மாதிரி கொடுத்தாச்சு. இப்போ நம்மளுக்கு மூணு கலரில் கேக் கிடச்சிருக்கு. இன்னும் வந்து ஒரு மூணு கலரில் நம்ம கேக் ரெடி பண்ணணும். க்ரஷ் வந்து அதிகமாக கொடுத்துடாதங்க, கேக் வந்து ரொம்ப ஈரமாயிரும். அதோட டேஸ்ட் வந்து அதிகமாக ஃப்ளேவரு க்ரஷ் வந்து லேயர் வந்து அதிகமாக கொடுக்கும்போது என்னென்னா ரொம்ப கொல கொலன்னு ஆயிரும். அதனால் கரெக்டாக கொடுத்துக்கோங்க.
ப்ளூபெர்ரி ஃப்ளேவர் வந்து உங்களுக்கு விருப்பப்பட்டால் நீங்கள் ப்ளூபெர்ரி கொடுத்துக்கலாம். ஆனால் வந்து என்னென்னா நம்மளுக்கு இந்த மாதிரி கலரில் கொடுக்கும். இந்த பிளாக் கரண்ட்டை கொடுத்தோம்னா நம்மளுக்கு வந்து ஒரு பர்பிள் கலர் ஒரு இது கிடைக்கும். ப்ளூபெர்ரி கலர் வந்து ரொம்ப டிம்மாக இருக்கும். இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பைனாப்பிள் க்ரஸ் வந்து எல்லோ கலரு, கிவி க்ரஸ் வந்து க்ரீன் கலரு, ஆரஞ்சு க்ரஸ் வந்து ஆரஞ்சு கலரு, ஸ்ட்ராபெரி க்ரஸ் வந்து red colour, black currant crush வந்து பர்பிள் கலரு கிடச்சிட்டு. இப்போ வந்து நம்ம வேறு ஃப்ளேவர் க்ரஸ் வந்து நம்ம கொடுத்தா வந்து கலர்ஸ் வந்து அதுக்குள்ளே தான் ரொட்டேஷன் ஆகும். அதனால் வந்து நம்ம அடுத்தது லிச்சி ஃப்ளேவர் கொடுத்துடலாம். லிச்சி ஃப்ளேவர் வந்து ஒரு ஒயிட் கலரில் கிடச்ச மாதிரி இருக்கும், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வேறு நம்ம பட்டர்ஸ்காட்ச் க்ரஸ்ஸு கொடுத்தோம்னா அது டேஸ்ட்டு செட் ஆகாது. அதனால் நம்ம வந்து இந்த லிச்சி க்ரஸ் தான் கொடுக்க வேண்டியது இருக்குது. அதனால் லிச்சி க்ரஸ்ஸே கொடுத்துக்கலாம். இப்போ வந்து நம்ம ஆறு கலரில் ஆறு ஃப்ளேவர் க்ரெஸ்ஸு வந்து நம்ம ஆட் பண்ணி ரோல் பண்ணி வச்சுருக்கோம். ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். நீங்கள் ஃப்ரீசரில் வச்சு கட் பண்ணாலும் கட் பண்ணிக்கலாம், அது உங்களுடைய சாய்ஸ். ஃப்ரீசரில் வச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா ஃபினிஷிங்காக கட்டிங் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஆஃப் அன் ஹவர் கழித்து இந்த கேக் கட் பண்ணி உங்களுக்கு எப்படின்னு காமிக்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம ஆஃப் அன் ஹவர் கழித்து வந்து நம்ம அந்த கேக்கை எடுத்துடலாம். எடுத்துகிட்டு இப்போ நம்ம கட் பண்ணி உங்களுக்கு எப்படி இருக்குன்னு காமிக்க பாருங்க. இப்போ நம்ம வந்து ஒவ்வொரு ரோலையும் வந்து பேப்பர்லேருந்து எடுத்துடலாம். இதில் நீங்கள் முக்கியமாக பார்க்கக்கூடிய என்னென்னு பார்த்தீங்கன்னா, எல்லா ரோலுமே ஒரே சைஸில் இருக்குது. அதுதான் முக்கியம். நம்ம வந்து நீட்டாக இருக்கும் பார்க்கறதுக்கு, அப்போ தான் நீட்டாக இருக்கும். பாக்ஸில் வந்து நம்ம அடுக்கிறதுக்கும் நீட்டாக ஈவனாக நீட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு.
பாருங்கள், இப்போ நம்ம இந்த பாக்ஸில் வந்து இந்த கேக்கை அடுக்கியிருக்கோம். ஒரே ஷேப்பில் இருக்குது. பார்க்கறதுக்கு ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது, நல்லாயிருக்கும் பார்க்கறதுக்கு. டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா பதினோரு பாக்ஸ் வந்திருக்கு. இந்த பாக்ஸு ரேட்டு வந்து அறுபத்தி அஞ்சுலேருந்து எழுபது ரூபா வச்சுக்கலாம். இப்போ நம்ம கடையில் இந்த கேக் வந்து அறுபது அறுபது ரூபா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே பாய், நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.